வெளிநாட்டுக்கும் கடற்கலுக்கும் என்னடா சம்பந்தம்?
ம் போட்டாச்சு.
அமல்படுத்து, அமல்படுத்து.
ஆ ஆ சொல்லுங்க.
ஏன் அடிக்கிற அங்க?
திட்டம் முடிஞ்சதுலேருந்து எங்களோட எங்களோட மாவட்டத்தில் வந்து சட்டவிரோதமான தொழில் அதிகரித்து வந்து பல முறைகள் உங்களுக்கு நன்றிகள். இதுக்கு முதல்ல எல்லாருக்குமே நாங்கள் வழங்கியிருக்கிறோம். ஆகவே இதுவரைக்கும் இருந்த அரசாங்கம் எந்த விதமான அச்சனும் எடுக்கல. நாங்கள் நீண்ட காலம் ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் அப்படியா நிறைய இதுகளை செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த வந்த அரசாங்கம் எங்களுக்கு தந்த வாக்குறுதியின்படி இந்த மக்களை கூப்பிட்டு கடத்தொழில் அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் கதைச்ச அமைவாக சில சட்டவிரோதமான தொழில்களை நிறுத்தியிருக்கிறார்கள். ஏனைய சட்டவிரோத தொழில்களும் இருக்குது. அதைகளையும் அதே மாதிரி இந்த மீனவர், சிறு மீனவர்கள் வாழ்வதற்கும் எங்களோட கடல் வளங்கள் வாக்க பாதுகாக்கப்பட வேணும். அத்தோடு எமது சமுதாயம் வேறு நாடுகளுக்கு போகாமல் இந்த பிரதேசத்தில் இருந்து எங்களோட பிள்ளைகள் வாழ்வதற்காகவும் இந்த அரசாங்கத்தின் மக்கள் அனைவரும் நம்பிக்கை வைத்து இந்த ஏனைய தொழில், சுருக்கு வேலை, லைட் போஸ்ட், டைனமைட் ஆகிய அனைத்து தொழில்களும் உல ஆகிய அனைத்தையும் நிறுத்தணும் என்ற ஒரு கோரிக்கையாக தான் நாங்கள் இன்று இந்த ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
பிடிச்சு கொண்டு இங்கே காணி இல்லாதாக்கள் மூவாயிரம் நாலாயிரம் குடும்பங்கள் இருக்குது. ஆனால் காணியை பிடிச்சு கொண்டு இன்னும் காணியை வச்சுக்கொண்டு அதுக்கு எதிராக நிற்கணும். என்ன பிரச்சனை என்றால் யார் என்றாலும் சரி, சட்டவிரோதமான செயல்களுக்கு அவையில் போய் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்தோ உண்ணாவிரதம் பிரயோசனம் இல்லை. என்றால் அதை அங்கீகரித்தா என்ன நடக்கும் என்றால் சட்டவிரோதத்துக்கு அரசாங்கம் அங்கீகரிச்சாண்டு வந்துடும். ஆனபடியால் உங்களோட பிரச்சனையும் அரசாங்கம் இதை ஏற்கனவே இந்த கரவலைப்பாட்டுக்கு எடுத்த தீர்மானத்தில் அரசாங்கம் உறுதியாக இருக்கிறது நான் அறிஞ்சு கொண்டேன். ஆனபடியால் ஓ ஏனைய பிரச்சனை நீங்கள் சொல்கிற மாதிரி
ஏனைய
அதுக்காக தான் நாங்கள் இதை செய்யணும்.
இந்த லைட் போட்டு மீன் பிடிக்கிற விஷயங்களும் மிக விரைவில் கட்டுப்பாட்டுக்கு வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
லைட் போஸ்ட் சுருக்கு.
அது மட்டும் இல்லை, இந்திய ட்ரோலர்கள் வாரதையும் எதிர்காலத்தில் தடைப்படுவேன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தால் தான் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீனவர், குறிப்பாக மீனவர்களின் வாழ்வாதாரம் உயரும். ஏன்னா முல்லைத்தீவு மாவட்டம் வறுமையில் முதலாவது மாவட்டமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் கணக்கு இருக்குது. விவசாயம் எடுத்தாலும் கணக்கு பிரச்சனை இருக்குது. யானைன்ற தொல்லை, குரங்குன்ற தொல்லை, அதோட காலனியில் பொய்க்குது, எவ்வளோ பிரச்சனைகளோட மக்கள் இருக்கணும். அதே மாதிரி மீன் மீன்பிடிக்கு மெயின் பிரச்சனை இந்தியன் ட்ரோலர் வாரது, சட்டவிரோதமான இந்த மீன்பிடி, கரவலை போன்ற பிரச்சனை. ஆனபடியால் நாங்கள் அரசாங்க அதிபர் என்ற வகையில் உங்களுக்கு முழு ஆதரவு, உங்களோட பிரச்சனையை நாங்கள் உரிய இடத்துக்கு அனுப்புவோம். ஆனால் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அநேகமாக உங்களுக்கு சாதகமாக இருக்குமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் உரிய இடத்துக்கு அறிவிப்போம்.